நான் பாட்டு சிவனேன் தானே இருக்கேன் அப்படின்னு சொல்ற நம்ம கடகராசி நேயர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி காலகட்டம் எப்படியானதா இருக்கும்? அவங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்மளுடைய சோழி பிரசன்னம் மூலியமா நீங்க சொல்றீங்க?
கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரியே, ஒரு அருமையான நிகழ்வு தான். கிரகங்களுடைய பெயர்ச்சியோட சில கிரகங்கள் பாத்தீங்கன்னா பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் குரு பகவானும், குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அதிசார நிலையில் இருக்கின்றார். மிதுனத்திலிருந்து கடகம் நோக்கி பயணம் பண்ணுகின்றாரு. கடகத்துல குரு பகவான் இருக்கின்ற ஒரு அற்புதமான நிலை. அதே நேரத்துல பார்த்தா சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகின்றார். வக்ர நிவர்த்தி என்பதெல்லாம் ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். அந்த வக்ரமாகி வக்ர நிவர்த்தியாகின்ற அந்த இடைப்பட்ட காலம் நமக்கு ஒரு அருமையான பாடத்தை, அனுபவத்தை தந்து அதன் மூலமாக இது கடந்த காலத்தினுடைய கசப்புகள் மறந்து எதிர்காலத்துல ஒரு பயமில்லாத வாழ்வை தருவார். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு முக்கியமான நிகழ்வை நான் சொல்லித்தான் தீர வேண்டும். காரணம், கடகராசியை பொறுத்த வரைக்கும் பாக்கிய சனியா இருந்தவர் அஷ்டம சனியாக மாறுகின்றார். அப்படி பார்க்கும் பொழுது கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நாலு, கடகத்தை பொறுத்த வரைக்கும் பூசம், கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஆயில்யம். கடகராசி சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான நிகழ்வையும் நான் சொல்லித்தான் தீர வேண்டியது. உள்ளதை உள்ளபடி சொல்கின்றேன். கணவன் மனைவிக்குள்ள சில பிரச்சனைகள் வருவதற்கான சூழ்நிலை இருப்பதனால், சிலர் பிரிந்து செல்லக்கூடிய மன ரீதியா உடல் ரீதியா இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. விட்டு கொடுப்பவர் யாரும் கெட்டு போவதில்லை. அனுசரித்து போவதன் மூலம் அன்பை வெளிப்படுத்துங்கள். நிதானமும் பொறுமையும் இருந்து விடுங்கள். கடகராசியில சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாக்கிய சனியாக இருந்தவர், பாக்கிய சனியாக இருந்து நற்பலனை தந்தவர் இப்ப பாத்தீங்கன்னா அஷ்டம சனியாக மாறுகின்றார். அவர் அஷ்டம சனியாக மாறிவிட்டாரே என்றெல்லாம் கவலைப்பட வேண்டாம். காரணம் என்னன்னா, அஷ்டம சனி அதன் வேலையை செய்தாலும் கூட, அதனுடைய கர்மாவுக்கேற்ற பலனை தந்தாலும் கூட, குரு பகவான் குரு பகவான் கடகத்திலேயே அமர்ந்து கடக குருவாக இருப்பதனால கவலையே பட வேண்டாம். இந்த குறுகிய காலம், அதே நேரத்துல கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் சாதகமாக இருப்பதனால வரவேண்டிய பணம் வரும். குடும்பத்தாருடன் இருந்து வந்த பனிப்போர் மறையும். எதிர்காலத்தை பற்றிய பயம் அகலும். இது போதாத? இந்த மூன்றுமே ஒரு அற்புதமான ஒரு வழிதானே. அந்த வகையில எதிர்காலத்தை பற்றிய ஒரு பயம் விலகும். குறிப்பா பாத்தீங்கன்னா ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனால் அரசு காரியங்கள் முடியும். மூணாம் இடத்துல கலத்தகர சுக்கிரன் பொருளாதார வளர்ச்சியை தருவார். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த சனி வக்ர நிவர்த்தி என்பது ஒரு நல்ல மாற்றத்தை தரும். நிதானமாக பொறுமையாக இருந்து விடுவீர்களானால், தவறான மனிதனுடைய தொடர்பு இல்லாமல் இருந்து விடுமானால், தான் உண்டு தன் வேலை உண்டு இருந்து விட்டாலே போதும். கடகராசிக்கு ஒரு பொற்காலம் நற்காலம்.
கடகராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள்லாம் செய்யலாம்? அவங்க எந்த மாதிரியான தெய்வ வழிபாடுகள் செஞ்சா அவங்களுக்கு நல்லது?
திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்யுங்கள். முடிந்தால் இந்த நிலை வராமல் இருப்பதற்கு திருத்தணியிலிருந்து திருப்பதிக்கு இடைப்பட்ட அப்பளையகுண்டா என்ற ஒரு அருமையான இடம். இங்கு இருக்கின்ற பெருமாள் அபயகஸ்தத்தோடு இருக்கின்றார். இவரை கணவன் மனைவி இருவரும் ஒன்றாக சென்று வழிபடுவீர்களானால் ஒரு நல்ல மனோநிலை உடல் ரீதியா மன ரீதியா கிடைக்கும்.